ஏன் சுகன்யா, அவன் தான் ஏதோ மூளை கெட்டு போய் ஏதோ குமரவேல் சொன்னான்னு சொல்லிட்டு அந்த வேலையை போய் நீ பார்த்துருக்கிறியே, உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா? வயசுக்கு மூத்தவ தானே, அவனுக்கு புத்திமதி சொல்லியிருக்கிறது இல்லையா அப்படிங்கிற மாதிரி சுகன்யாவை திட்டுறாங்க முத்து. அப்போ வந்து சொல்கிறாங்க, இல்லைங்க அது வந்துங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னை என்ன சொன்னாலும் அது வந்து என்னால் ஏற்றுக்கவே முடியாது. ஒரு பொண்ணோட வாழ்க்கைன்னு சொல்லிட்டு நீ யோசிச்சு பார்த்தியா? அவன் எதுக்காக வந்து வர சொன்னான்? ஒரு மன்னிப்பு கேட்கறதுக்காக ஃபோனில் கூட கேட்டிருந்துருக்கலாமே. அதை விட்டுட்டு வந்து அவன் நேரில் வர சொன்னாங்கிறப்பவே நீ சூதானிச்சிருக்க வேண்டாமா? அது மட்டும் இல்லாமல் ஃபோட்டோவை வந்துட்டு ஃபேக்காக எடுத்து கொண்டு வந்து காமிச்சிட்டு அதை வந்து வச்சு மா மிரட்டுவேன்னு சொல்லி ஒரு பொண்ணோட வாழ்க்கையை கெடுக்க பார்த்துருக்கானே, அதையாவது பார்த்துட்டு நீ சூதானிச்சிருக்க வேண்டாம். இங்கே ஆர்டியா சொல்லியிருந்திருக்கணும், இல்லை அங்கேயாவது ஆர்டியா சொல்லியிருந்திருக்கணும். நீ வாட்டுக்கு அவன் சொன்னாங்கிறக்காக ஃபோனை கொண்டு போய் கொடுத்து இப்படி ஒரு பொம்பளை பிள்ளையோட வாழ்க்கையை கெடுத்து குட்டிச்சவராக்கி வச்சிருக்கியே, பாண்டியன் திட்டத்துலையும் தப்பே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கரெக்டாக வந்து முத்துவேல் வந்து ஸ்டேஷனுக்கு போயிட்டு குமரவேலை வெளில எடுக்க முடியலன்னு சொல்லிட்டு டென்ஷனில் அவரும் வராரு. என்னாச்சுண்ணே அப்படின்னு சொல்லி சொல்லி பேசுகிறாங்க. இவர் இதான் இந்த சுகன்யா தான் இது அத்தனைக்கும் காரணமாக இருந்திருக்கா பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ என்ன சொல்கிறேன்னு தெரியாமல் அப்படியே நி நிற்கிறாங்க. அப்போ வந்துட்டு முத்து முத்துக்கிட்ட சொல்கிறாங்க, அவன் இவன் என்ன பண்ணுவா, அவ அவன் அவளும் வந்து லவ் பண்ணுறதா இருந்து வந்திருக்கான், இவனும் வந்து லவ் பண்ணுறதா இருந்திருக்கான். பத்தாவதுக்கு இப்போ வந்து கஷ்டத்தையும் கவலையும் அனுபவிக்கிறது என் பையன் மட்டும் தானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்னடா இவ பண்ணது கரெக்டுன்னு சொல்ல வரையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம், இவ கொண்டு போய் ஃபோட்டோ கொடுத்து வந்து மன்னிப்பு கேளுன்னு சொல்லி சொன்னால் உடனே வந்துட்டு இவ எதுக்கு பின்னாடியே போறா, அவ்வளோ பயம் அவளுக்கு, இவ மேலே இவளுக்கு நம்பிக்கை இல்லையா, வீட்டில் இருந்துக்க வேண்டியதானே கம்முன்னு, இல்லைன்னா அவங்க அம்மா அப்பாட்ட போய் இவ சொல்லியிருக்க வேண்டியதானே, ஏன் எல்லா பழியும் கொண்டு வந்து சுகன்யா மேலே போடுறீங்க அப்படிங்கிற மாதிரி சக்தி சொல்கிறாங்க. எங்கள் பாரு சக்தி, நீ என்ன வேணா பண்ணு, நீயே அவனும் தான் வந்து பிரச்சனைக்கு காரணம் நினச்சிட்டு இருந்த, ஆனால் வந்துட்டு இதுக்கு தூது போனது இந்த சுகன்யா தான். எனக்கே ரொம்ப கோவமாக தான் வருது, கோமதியை அடிச்சிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு வராளே, கோமதி பின்ன அடிக்காமல் என்ன பண்ணுவான், தான் பொண்ணோட வாழ்க்கையே வந்து கேள்விக்குறியாகி நிற்கிறப்போ எந்த தாயாக இருந்தாலும் ஏற்றுக்குவா அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ணா நல்லா இருக்குன்னா நீ பேசுறது நல்லாவே இருக்குது, எங்கள் வீட்டிலேருந்து நம்ம வீட்டிலேருந்து நம்மளுக்கு வந்து மனசில் கவலை கொடுத்துட்டு எல்லாம் ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டாளுங்களே, இப்போ அதெல்லாம் கரெக்டாக, அந்த வேதனையில நாம் அனுபவிச்சுட்டு இருக்கோமே அதெல்லாம் கரெக்டாக அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு, அது நடந்துச்சு அப்படிங்கிறதுக்காக ஒரு பொண்ணுடைய வாழ்க்கையை வந்து இப்படி கே கஷ்டப்படுத்தக்கூடாது இல்லையா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னென்ன பேசுகிற நீ, இப்போ உன் பொண்ணு அங்கே இருக்கிறா, இங்கே ஏதாவது பிரச்சனை நடந்துச்சுன்னா அங்கே ஏதாவது பிரச்சனை நடக்கும் அப்படிங்கிறக்காக தானே பயந்து போய் தானே பேசுகிற அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா பேசிட்டு இருக்கிற, அதான் அரசி அங்கே போயிட்டால, இனி என்ன எனக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை இல்லை, நான் அன்னைக்கு இருந்து பார்த்துட்டு தான் இருக்கேன், உன் பொண்ணு மேலே உனக்கு நல்லா வந்து பாசம் வர ஆரம்பிச்சிருச்சு, தான் ஆடா விட்டாலும் தன் தசையாடுன்னு சொல்லுவாங்கல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு, நீ வாட்டுக்கு ஏதோ பேசிட்டு இருக்காத, என் பொண்ணுன்னு நீ தாண்டா அடிக்கடி சொல்லி ஞாபகப்படுத்திட்டு இருக்க, நான் அதை நினைக்கிறதே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா, அப்போ அங்கே வந்துட்டு ஏதாவது உன் பொண்ணுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா நீ ஒன்றும் கேட்ட மாட்டியா, போய் கேட்ட மாட்டியா, சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வடிவு வராங்க, ஏன் தம்பி இப்படிலாம் பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் உங்கள் பொண்ணுக்குனா ஒன்று, என் பையனுக்குனா ஒன்று, என் பையனை இப்போ ஸ்டேஷனுக்கு கொண்டு போய் உட்கார வச்சிருக்காங்களே, நீங்கள் அதை பற்றி ஏதாவது யாராவது கவலைப்பட்டீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் அதான் பேசி வக்கீல்கிட்ட பேசிட்டு தாண்டா இருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. வக்கீல்கிட்ட நீங்கள் என்ன பேசிட்டு இருக்கிறது, வக்கீல் தான் அங்கே கூட்டிகிட்டு போய் நான் தான் பேசினேன், ஸ்டேஷனில் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து பாண்டியன் வீட்டில் இருந்து வந்து யாராவது வந்து கேஸை வந்து வாபஸ் வாங்கணும், அப்படி இல்லைன்னா வந்து இப்போ அங்கே ஸ்டேஷன்லேருந்து எல்லாம் வெளியில் விட முடியாது, நீங்கள் வேணால் போய் கோர்ட்டில் பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
இந்த கேஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. நான் என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள் பார்க்கலாம். நீங்கள் ஹெல்ப் பண்ணுவீங்கன்னு பார்த்தா நீங்கள் இருந்துட்டு சுகன்யா பண்ணது தப்பு, அவன் பண்ணது தப்பு, இவன் பண்ணது தப்புன்னு சொல்லிட்டு நாட்டாமல் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்கன்னா நீங்கள் பண்ணுறது சரியில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் பார்த்து பேசுடா அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் சொல்கிறாங்க, அம்மா நீ வேற கொஞ்சம் அமைதியாக இராத்தா, தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணிக்கிட்டு அப்படிங்கிறாங்க. ஏன்டா யாரா பிரச்சனை பண்ணாங்க? அவங்க சிவனேன்னு அவங்க வேலையை பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. நீயும் உன் பையனும் சேர்ந்துட்டு தான் அந்த வீட்டோட நிம்மதியை கெடுக்கணும்னு நினச்சிருந்தீங்க. இப்போ நீங்கள் நிம்மதி இல்லாமல் இருந்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு சுகன்யா நீ பண்ணதும் சரியே கிடையாதுமா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு வடிவு சொல்கிறாங்க, எனக்கு ஏற்கனவே தெரியும் இந்த வீட்டுக்கும் அந்த வீட்டுக்கும் நான் ஏ அதை இதை நீ சொல்லிட்டு போகிறப்பே நான் சொல்லிட்டு இருந்தேன், நீ இங்கே இருக்கிறத அங்கே போய் சொல்லாதம்மா, அங்கே இருக்கிறத இங்கே வந்து சொல்லாதன்னு உங்கள்கிட்ட நான் வந்து தெளிவாக தானே சொன்னேன். எல்லாத்தையும் விட்டுட்டு இப்போ வந்துட்டு அங்கிட்டும் இங்கிட்டும் போயிட்டு கடைசியில் ஒரு பொண்ணோடைய வாழ்க்கையை வந்து கேள்விக்குறியாக்கி வச்சு இப்போ பாவத்தை தேடி வச்சிருக்கிறீங்க. இந்த பாவத்தெல்லாம் போய் எங்கே தான் கழிப்பீங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நாங்கள் பாவத்தை தேக்கன்னா பாண்டியன் வீட்டில் இருக்கிறவங்கள புண்ணியத்தை தேடி வச்சிருக்கிறாங்களா சொல்லுங்க பார்க்கலாம். அன்னைக்கு பொண்ணை வந்து கூட்டிகிட்டு போய் கல்யாணம் பண்ணிட்டாங்கிறப்போ நீங்களும் அண்ணாவும் எவ்வளோ தூரம் வந்து சங்கடப்பட்டு கவலைப்பட்டுட்டு இருந்தீங்க, அதெல்லாம் மறந்து போச்சா அண்ணி உங்களுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. நான் எதையும் மறக்கவெல்லாம் இல்லை தம்பி, அவள் பண்ணதெல்லாம் கரெக்டுன்னெல்லாம் நான் சொல்லவே வரல. ஆனாலும் வந்து இதுக்காக வந்து இப்போ குமரவேலு வாழ்க்கைக்கு என்ன ஆக போகுது, இப்போ குமரவேலுக்கு யார் பொண்ணு கொடுப்பா சொல்லு? அதே போல் அரசிக்கு இப்போ வந்து கல்யாணம் நடந்துச்சு, அரசி இப்போ யார் கல்யாணம் பண்ணிப்பாங்க சொல்லு? தேவையில்லாமல் ஒரே வீட்டுக்குள்ளே இருந்துட்டு அவங்க நம்மளே வந்து நம்ம வாழ்க்கையில் க தலையில் மனம் போட்டுக்கிற மாதிரி இல்லை இல்லை இருக்குல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, என் பையனுக்கு பொண்ணு கொடுக்குறதுக்கு க்யூவில் நிற்கிறாங்க. அவன் அதான் அந்த அந்த வீட்டில் இருந்தால் பொண்ணு எடுக்கிறதுக்கு தான் அங்கே வந்து மாப்பிள்ளைலாம் ஒருத்தரும் கிடையாது. இப்படி வந்து தனக்கு தானே தாலி கட்டிட்டு வந்து உட்காந்துருக்கிறவங்கள யார் நீ கல்யாணம் பண்ணிப்பாங்க அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு அப்போ தான் சொல்கிறாங்க, டேய் கொஞ்சம் அமைதியாக இருடா, போதுண்டா, அந்த பொண்ணை வந்து இந்த பிரச்சனை இழுத்தது போதும், அவ பாட்டுக்கு சிவனேன்னு இருந்தா நம்ம வீட்டு குடும்ப பிரச்சனைக்கு இப்போ இப்போ காரணமே இல்லாமல் அரசியை தூக்கி உள்ளே இழுத்து விட்டு தேவையில்லாமல் அவளை பார்க்குறக்கே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குதுடா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆத்தா நான் தான் சொல்கிறேனே, இந்த வீட்டில் எல்லாரும் சாப்பிட்டு அந்த வீட்டுக்கு தான் நன்றி விசுவாசமாக இருக்கிறீங்க, என்னமோ பண்ணுங்க, இப்போ என் பையனை வெளியில் எடுத்தாகணும், அவங்க வீட்டில் போய் இப்போ யார் பேசுறது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு நீ தான் தூது விட்டுட்டு இருந்தீங்களே, நீயும் உன் பையனும் சேர்ந்து இந்த சுகன்யாவை சுகன்யாவை இப்போ கேட்க சொல்லு அப்படின்னு சொல்லுவாங்க. ஐயோ போதும், அதான் அங்கே அத்தாச்சி என்னை அடி அடின்னு அடித்ததும் போதும், நான் அவங்ககிட்ட வாங்கி கட்டிக்கிட்டதும் போதும், இனிமேல் வந்து எந்த தப்பும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க, என்கிட்ட வந்துட்டு வந்து பேசியிருக்கிறாரு, அதனால் இனிமேல் வந்து அந்த அண்ணங்கிட்ட எல்லாம் போய் என்னால் எதுவும் பேச முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா நீ நீ தானே அந்த வீட்டுக்கு இந்த வீட்டுக்கும் போயிட்டு கிடக்குற அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வடிவு சொல்கிறாங்க, நீ தானே இந்த பிரச்சனையை ஆரம்பிச்சு வச்ச, அப்போ நீயே முடிச்சு விடு அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்காக நான் போய் பேச போனால் கண்டிப்பாக எனக்கு அவ்வளோதான், ஏற்கனவே நான் வந்து வாங்கி கட்டிக்கிட்டதெல்லாம் போதும், இனிமேல் இந்த விஷயமா நான் எதுவும் நான் பண்ண போகிறதில்ல, இந்த விஷயத்தை தலையிட போகிறதும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ தலையிட போகிறது இல்லைன்னா அப்போ யார் போய் இதை போய் பேசுறது அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ணா வழி சொல்லுண்ணே அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு, நம்ம போய் பேசினா கண்டிப்பாக பாண்டியன் வந்து இதுக்கு ஒத்துக்கவும் மாட்டான், அவங்கெல்லாம் ரொம்ப கோவத்தில் இருக்கிறாங்க, ஏதோ குமரவேல் மேலே கேஸ் கொடுத்தோம் நிறுத்திட்டாங்களோன்னு நினச்சி சந்தோஷப்படு, உண்மையெல்லாம் கேஸ் கொடுத்தா ரெண்டு பேரும் போய் உள்ள உட்காந்துருப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு என்னென்ன அவன் வந்து யோசிக்கலைன்னா கூட நீ அவனுக்கு வந்து ஐடியா கொடுத்துருவ போல இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டு ஏன்டா டேய் நடக்கிற விஷயத்தை தான்டா ப்ரா ப்ராக்டிக்கலாக சொல்லிட்டு இருக்கிற, நீ ஏன்டா ஏதோ த தப்பு தப்பாக கற்பனை பண்ணுற இல்லை இல்லை நானும் பையனும் ஜெயிலுக்கு போயிட்டோம்னா அதுக்கப்புறம் உனக்கு பிரச்சனையே இல்லை பாரு, உன் பொண்ணு நீ வந்து கூட்டிகிட்டு வந்து இங்கே வந்து கும்மாளம் போடலாம், அது மட்டும் இல்லாமல் நீயும் உன் பொண்ணோடு சேர்ந்துட்டு நீ ஜாலியாக இருக்கலாம் உன் மாப்பிள்ளை பையங்களோட, அப்படித்தானே அப்படின்னு சொல்கிறாங்க. டே எங்கே பாரு, தேவையில்லாமல் நான் ஏற்கனவே சொன்னது போல தான் ஒரு தடவை தான்டா சொல்லுவேன், என் பொண்ணை பற்றி நான் நினைக்கிறதே கிடையாது, நீ தான்டா என் பொண்ணு என் பொண்ணுன்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப மூச்சுக்கு முந்நூற்றறுபது தான் சொல்லிட்டு இருக்கிற நீ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா என்ன இருந்தாலும் வந்து உன் பொண்ணை நீ விட்டு கொடுத்துருவியா, நான் தான் சொன்னேன்ல அந்த வீட்டில் ராஜிக்கு ஏதாவது பிரச்சனையாச்சு நீ அப்படியே பார்த்துட்டு அமைதியாக இருந்துட்டு போகிற, இல்லை இல்லை அதுதான் நான் சும்மா வாய் வார்த்தைக்கு வேணால் சொல்லிக்கலாம் என் பொண்ணு இல்லைன்னு, ஆனால் மனசுக்குள்ளே இருக்கிறதெல்லாம் எனக்கு தானே தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ என்னடா பண்ணணுங்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. இது பாண்டியன்கிட்ட பேசி என் பையனை வெளில வர வைக்கணும், அது உங்களுடைய பொறுப்பு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்டா நீயும் பையனும் சேர்ந்து தப்பு பண்ணுவீங்க, இப்போ பாண்டியன்கிட்ட போய் நான் பேசணும் கெஞ்சணும்னா அது ஏன் பொறுப்பா, இது நல்லா இருக்குதுடா கதை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ என் பையன் வெளில வர்றதுக்கு வழியே சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவன் தான் தப்பு பண்ணான்ல, கொஞ்ச நாளாக அது உள்ளே இருக்கட்டும், அப்போ தான் அவனுக்கும் புத்தி வரும், நீ புத்தி சொல்வேன்னு பார்த்தா நீயும் சொல்ல மாட்டேங்கிற, அட்லீஸ்ட் அவன் ஜெயிலையாவது கொஞ்ச நாள் இருந்துட்டு வரட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா பேசுகிற நீ, வாழ போகிற வயசில் போய் ஜெயிலில் உட்காந்துட்டு இருந்தா நாளைக்கு அவன் வாழ்க்கை என்ன ஆகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அவன் வாழ போகிற வயசுங்கிறது உனக்கு இப்போ தான் தெரியுதா, இதுக்கு முன்னாடி தப்பு பண்ணுறப்போ அவன் தப்பு பண்ணிட்டு இருந்தப்போ உனக்கு தெரியலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ என்னதான் சொல்ல வரீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பாரு பாண்டியன்ட்டு நம்ம ஸ்ட்ரைட்டாக போய் கேட்டால் எந்த வேலையும் ஆகாது, வேறு ஏதாவது தான் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. வேறு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ நம்ம அரசியே தனக்கு தாலே தாலி கட்டிட்டு வீட்டுக்கு வந்து உட்காந்து இங்கே இருக்கவங்களெல்லாம் ஏமாற்றிட்டான்னு சொல்லிட்டு கேஸ் தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் ஏன்டா அந்த பொண்ணை மறுபடியும் வந்து விட மாட்டீங்களாடா அப்படிங்கிற மாதிரி அப்பத்தா சொல்கிறாங்க. அத்தா நீ கொஞ்சம் அமைதியாக இரு, உன் பேர மேலாம் உனக்கு கரசனமே இல்லை இல்லையா, உனக்கு அந்த பேத்தி மேலே தான் கரசனம் இருக்குது அப்படிங்கிறாங்க. டேய் ரெண்டு பேரும் எனக்கு ஒரே மாதிரி தான்டா, நீ ஏன்டா இப்படி பிரித்து பிரித்து பேசுகிற அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீ பேசுறதெல்லாம் பார்த்தா போய் உங்கள் பொண்ணு வீட்லேயே உட்காந்துக்கிட்டு பொண்ணுக்கே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற மாதிரிலாம் இருக்குது, நானும் அண்ணனும் உளுந்து உளுந்து கவனிச்சுக்கிறோம், எங்களை பற்றி நீ நினைக்கவே மாட்டேங்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் எல்லாரும் என் வயிற்றுல பிறந்தவங்க தான்டா, எல்லாரும் என் பேர பசங்க தான்டா, அதை எப்படி நான் ஒருத்தவங்களுக்கு நல்லதை நினச்சி ஒருத்தவங்களுக்கு கெட்டது நினைக்க முடியும், என்னால் முடியலடா, இதுக்கு மேலே என்னால் பார்த்துட்டு இருக்க முடியல, ரெண்டு வீட்லேயும் அடிச்சுக்கிறீங்கடா, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரில, முறை தானடா அவன் கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டா கோமதியும், அதுக்கப்புறம் இப்போ ராஜியும் கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டாங்க, இவங்க ரெண்டு பேரும் இப்படி பண்ணி வச்சிருக்கிறாங்க, ரெண்டு பேரும் சுமூகமாக பேசி அதான் அரசிக்கும் குமரவேலுக்கும் கல்யாணம் பண்ணுறத விட்டுவிட்டு தேவையில்லாமல் இப்போ கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சிட்டு இருக்கிறீங்க, இதெல்லாம் தேவையாடா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னத்தா பேசுகிற, அந்த பிச்சைக்கார மூட்டிலேருந்து வந்து மருமகள் எடுத்து என் வீட்டுக்கு வரணுமா, நான் கூட வந்ததுடான்னு சொல்லிட்டு கவலைப்பட்டு இருந்தேன், ஏதோ என் பையன் வந்துட்டு கல்யாணம் பண்ணலைங்கிற விஷயத்தை கேள்விப்பட்டோன்னு தான் சந்தோஷமா இருந்தது, ஆனால் இப்படி இவன் வந்து கேஸ் போய் கொடுப்பான்னு நான் நினைக்கவே இல்லை, ஒன்றும் தெரியாது நினச்சிட்டு இருந்தா என்னென்ன வேலை பார்த்துட்டு இருக்கிறான், ஏற்கனவே மருமகளை வச்சு நம்ம கடையெல்லாம் இடிச்சான் பண்ணா இப்போ அடுத்து என் பையன் மேலே கை வச்சிருக்கிறேன், இவனெல்லாம் சும்மாவே விடக்கூடாது, நீ போய் கேட்குறியானா இல்லை நான் போய் பிரச்சனை பண்ணட்டுமா அப்படின்னு சொல்கிறாங்க. போடா போய் பிரச்சனை பண்ணு, ஏன் நீ வெளில சுற்றிட்டு இருக்கிற, உண்மையிலும் கேஸ் கொடுத்தாங்கன்னா அதுக்கப்புறம் நீயும் போய் உட்காந்து களி தின்னுடா அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ என்னன்னா இப்போ வந்து நீ போய் அரசி மேலே கேஸ் கொடுக்க போறியா அப்படின்னு சொல்கிறாங்க. டே வேண்டாண்டா, பெண் பாவம் பொல்லாது, கொஞ்சம் அமைதியாக இருக்கடா, பண்ண வரைக்கும் போதும்டா, அந்த புள்ள பாவம்டா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டால் அதெல்லாம் இல்லை, நான் போய் இதை போய் நம்ம கேட்டோம்னா நானா தூக்கி உள்ளே உட்கார போகிறேன், போய் கேட்டோம்னா கண்டிப்பாக அவங்க வந்து கேஸ் வந்து வாபஸ் வாங்கணும்பாங்க, இவங்க அப்புறம் கேஸ் வாபஸ் வாங்கினா தான் நான் வாங்குவேன்னு சொல்லுவேன், அது சரியாக போயிடும், இப்படி போனால் மட்டும்தான் வேலைக்காகும், இல்லைன்னா நம்ம டேரெக்டாக போய் கேட்டாலும் வேலைக்காகாது அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ணன் இதெல்லாம் சரி வருமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ட்ரை பண்ணி தாண்டா பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு கேஸ் கொடுக்கலான்னு போகிறாங்க.
என்னங்க அவங்க உங்கள் மேலே கேஸ் கொடுத்ததுனால என்ன காரணம் கிடைக்கும்னு தேடி பிடிச்சி காரணத்தை தேடி இருந்த மாதிரி இருக்குது. அதான் தெளிவாக சொல்கிறாங்களே, பையன் கடத்திட்டு போயிட்டான், மான மரியாதையெல்லாம் போயிடும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து பொண்ணு தனக்கு தானே தாலியை கட்டிக்கிட்டான்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் அதுவே தப்புன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கேஸ் கொடுத்தா நீங்கள் தானே ஆரம்பிச்சு விட்டு வச்சிங்க, அதை எப்படி அந்த கேஸை நான் வந்து எடுத்துக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி அங்கே இன்ஸ்பெக்டர் சொல்கிறாரு. சார் இங்கே பாருங்கள் சார், என் பையனை வெளில எடுக்கணுங்க சார், அவங்ககிட்ட போய் எல்லாம் கேட்டால் கண்டிப்பாக கேஸ் வாபஸ் வாங்க மாட்டாங்க, இப்படி ஏதாவது பண்ணால் மட்டும்தான் எனக்கு கேஸ் வாபஸ் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த நம்பிக்கையும் இல்லைங்க சொல்கிறீங்க கேஸ் வாபஸ் வாங்குவாங்கன்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் இது மாதிரி கேஸ் எல்லாம் போடவே முடியாது, நீங்கள் தான் ஆரம்பிச்சிருக்கீங்க, அதனால் வந்து பொண்ணு தனக்கு தானே தாலி கட்டிட்டு வந்து குடும்பத்தை ஏமாற்றிட்டான்லாம் சொல்ல முடியாது. உங்கள் பையன் தாங்க அரசியை கடத்திட்டு போயிருக்கான், அவன் தான் பண்ணது மிகப்பெரிய தப்பு, நீங்கள் வேறு ஏதாவது ஐடியா இருந்தால் பாருங்கள், இல்லை வேறு யாராவது வச்சு சுமூகமாக பேச பாருங்கள், மற்றபடி வந்து இப்படியே விட்டிங்கன்னா அவங்க வந்து நான் வந்து ஒன்றும் பண்ண முடியாது, என்னை மன்னிச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி இன்ஸ்பெக்டர் சொல்கிறாரு. இதை கேட்டு என்ன நான் இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல்கிட்ட கேட்குறாங்க. என்னடா பண்ணுறது, நீங்கள் எல்லாம் பண்ணுற வேலைக்கு இப்போ நான் என்ன பண்ணுறேன்னு ஒன்றும் புரியல, நான் மறுபடியும் வக்கீலை போய் பார்த்துட்டு பேசிட்டு உனக்கு சொல்கிறேன்டா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் வக்கீல்ன்ட்டு கேட்டேன்னா அவரும் என்ன சொல்கிறாருன்னா, நேரில் போய் பார்த்து எப்படியாவது சுமூகமாக முடிங்க, பேசினா மட்டும்தான் உண்டு, அவங்க வாபஸ் வாங்கினா தான் உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் கண்டிப்பாக அவன் வந்து வாபஸே வாங்கவே மாட்டானே, என்னென்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. முத்துவேல் யோசிச்சுட்டே நின்றுட்டுருக்கிறாரு, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல்.